Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. சற்றுமுன்பு தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழ்நாட்டில் நாளை ஜூலை 14ஆம் தேதி பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டம், ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்கு மட்டும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் தாலுக்காவுக்கு நாளை 14ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ இந்த திருப்பரங்குன்றம் தாலுகா மதுரையில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மகா கும்பாபிஷேக விழா நாளை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. மதுரை மாவட்ட கலெக்டர் பிரவீன்குமார் IAS அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மகா கும்பாபிஷேகம் விழா நாளை திங்கட்கிழமை நடக்கிறது. அன்றைய தினம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகாவுக்கு உட்பட்ட பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 14ஆம் தேதி அன்று பள்ளி கல்லூரி தேர்வுகள் ஏதாவது அறிவிக்கப்பட்டிருப்பின் சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் தொடர்புடையவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக வருகின்ற 19ஆம் தேதி சனிக்கிழமை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா உள்ள பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு மட்டும் வேலை தினமாக அறிவிக்கப்படுகிறது. 14ஆம் தேதி நாளை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகாவுக்கு உட்பட்ட சார்நிலை கருவூலம் அவசர அலுவல்களை கவனிக்கும் பொருட்டு குறிப்பிட்ட பணியாளர்களோடு செயல்படும் என்று மதுரை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் நாளை தினம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் வட்டத்திற்கு மட்டும் தாலுகாவுக்கு மட்டும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. ஸோ வீடியோ ஏற்படுத்த ப்ராடக்ட் ஷேர் பண்ணுங்கள், Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள், கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பாக நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.